நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரிஷப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா வருகின்ற நவம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியோட நிறைவடையுது. ஏன் சிறப்பு பதிவா நம்ம இந்த சுக்கிரன் பெயர்ச்சியை சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்திற்கு, அதாவது விருச்சிக ராசியிலிருந்து 9ஆம் இடமான தனுர் ராசிக்கு அந்த சுக்கிரன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார் காலபுருஷனுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 8ஆம் இடம்ன்றது ஒரு மறைவு ஸ்தானம், கெடுபலனை முழுவதுமாக 100% கொடுக்கக்கூடிய ஸ்தானம் தான் இந்த 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதியும் அந்த சுக்கிரன் பகவான் தான். இப்படி இந்த 8ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும் போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போறாருன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா இந்த சுக்கிரனாகப்பட்டவர் குருவினுடைய வீட்டுல இருக்கிறார். இந்த சுக்கிரனுடைய வீட்டுல அந்த குரு பகவான் இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய வீடை இடமாற்றம் செய்து கொள்கின்றன இந்த காலகட்டத்துல. அதாவது குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி அமைய போகுது. இது ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு நேரம். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள். இந்த 8ஆம் இடம்ன்றது எல்லாருக்குமே மனசுல ஒரு பதியறது என்னன்னா, நமக்கு வந்து ரொம்ப கெட்ட இடம். அந்த 8ஆம் இடம் சொன்னாலே எல்லாருக்கும் வந்து ஒரு ஆயுள் பயம் வந்துரும். நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு கண்டத்தை கொடுத்துருமா, ஒரு மரணத்தை கொடுத்துருமா, இப்படின்ற அளவுக்கு எல்லாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அந்த 8ஆம் இடம் எந்த அளவுக்கு கெடுபலனை கொடுத்தாலும் அந்த அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். 8ஆம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இந்த பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் வீற்றிருக்கும் போது அதுல திடீர் ஒரு மாற்றங்கள், திடீர் பணவரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி, அடுத்து ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. ருணரோகம்னா என்ன, ருணரோக சத்ருன்னா யாரு அப்படின்னு கேட்டோம்னா, ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரி. இந்த மூன்று இடங்களுக்கு சொந்தக்காரர் தான் இந்த சுக்கிரனாகப்பட்டவர். அது 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டார். 8ஆம் இடத்துல மறையும் போது உங்களுக்கு தேவையான ஒரு பண வரவுகளை கொடுப்பதற்கும், சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக சில கடன்கள் கூட வாங்க முடியாத ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. நிறைய பேர் கடன் வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ரிஷபராசி அன்பர்கள் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் கூட அதிகமாக இருந்திருக்கு இந்த கடந்த மே மாதத்துல இருந்து. அவர்கள் எல்லோருக்குமே இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை, நீங்க எது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு முயற்சி செய்றீங்க, அந்த முயற்சியில எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே இல்லை. எவ்வளவோ நானும் வெளியில பணத்தை திரட்டுறேன் மேடம், எங்களால முடியவே இல்லை. ஆனா எனக்கு இப்ப கெடுபிடியே பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாசத்துக்குள்ள நான் கொடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரியான பணத்தினால் நெருக்கடியை அனுபவிக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த காலகட்டம் மிக அற்புதமான பணவரவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நீங்க தொழில் ரீதியாக எங்கேயாவது லோன் வாங்கணும், இல்ல கடன் வாங்கணும், இல்ல பேங்க் லோனே அப்ளை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல நீங்க அதற்குண்டான முயற்சிகளை பண்ணலாம். சில பேர் பாத்தீங்கன்னா வேலை ரீதியாக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்வாங்க. இப்ப வந்து வெளிநாட்டு மோகம் வந்து அதிகமாக ஆயிடுச்சு. யாரா இருந்தாலும் சரி, நாங்க வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும், ஏன்னா இங்க எங்களுக்கு சம்பளமே பத்த மாட்டேங்குது, அங்க போய் தான் நான் வேலை செய்யணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை இங்க வந்து சில ஒரு படிச்சு முடிச்சு ஒரு 3 வருஷத்துக்கு மேலாக இங்க வெட்டியாவே கழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியானவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு 25 நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள். வெளிநாடு சொன்னா என்னை பொறுத்த மட்டுக்கும் அது ஒரு சாபம் தான் சொல்லுவேன், அது ஒரு தோஷம் தான் சொல்லுவேன். வெளிநாட்டுல இருக்கிறவங்களை கேட்டாதான் தெரியும் அங்க எவ்வளவு விதமான ஒரு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. இப்போ நம்மளே ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு ஜாதகத்தை பார்த்து நீங்க வெளிநாட்டுக்கு தான் போகணும், நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடாது, ஒரு வெளியூருக்கோ இல்ல வெளி மாநிலத்துக்கோ இல்ல வெளிநாட்டுக்கோ போகுது மிக சிறப்பான ஒரு பலனை தரும்னு நம்ம ஒரு ஜாதக ரீதியா சொல்றோம்னா அதுக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல தோஷங்கள் அதிகமாக இருக்கு. அது பிறந்த இடத்துல இருக்கும்போது இன்னும் அதிகமான ஒரு அவமானங்களையும் ஒரு அதிகமான ஒரு கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நீங்க ஊர் விட்டு ஊர் போயிட்டீங்கன்னா அந்த தோஷத்தினுடைய அளவு குறைஞ்சிரும். இதுக்கு வந்து மிக துல்லியமா நம்ம அந்த வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான ஒரு வாக்கிய அமைப்பை சொல்லணும்னா ஒரு ஜெயிலுக்கு போற மாதிரி, ஒரு சிறைக்கு போற மாதிரி, எந்த விதமான ஒரு குடும்ப வாழ்க்கையும் இல்லாமல், எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லாமல், நம்மளுடைய தொடர்பு எல்லாமே துண்டிக்கப்பட்டுரும். உறவுகளை பிரிந்து, பெற்றோர்களை பிரிந்து, சகோதர சகோதரிகளை பிரிந்து, இப்படி அந்த உறவுகளை துண்டித்து மன பாசத்தை அறுத்து நம்ம வெளிநாட்டிற்கு போறதுதான் இந்த மாதிரியான யோகமான நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 25 நாட்கள் மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா கேரளா சைடு இன்னும் வெளி மாநிலத்துலாம் நிறைய லாட்ரி எல்லாம் இன்னும் இருந்துட்டு இருக்கு. அதெல்லாம் இன்னும் வெளி கண்ட்ரிலையும், அதாவது அதர் கண்ட்ரீஸ்ல சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரியான இடத்துலயும் அந்த லாட்ரி பிசினஸ் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, மேடம் நாங்க லாட்ரி வாங்கலாமா, இந்த டயத்துல எந்த டயத்துல வாங்கலாம், அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அதற்கு உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாட்ரின்றது பாத்தீங்கன்னா நான் என்னுடைய ரீதியில நான் யாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இந்த கோச்சார அமைப்பு அந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதற்கு உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு அந்த திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த பெண்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு, இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த 25 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். இந்த 25 நாட்கள் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கின்ற முயற்சிகள், நீங்க எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் பாத்தீங்கன்னா நிறைய வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். கலைத்துறையில இருக்கிறீங்கன்னா இது வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகளே இருந்திருக்காது. அந்த வாய்ப்புகளுக்காக நீங்க ஏங்கி ஏங்கி தவித்த நாட்கள் தான் அதிகம். ஏன்னா திறமைகள் அதிகமா இருக்கு. ரிஷபராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா திறமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் எந்த ஒரு பயிற்சிக்கும் போயிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு கிளாஸுக்கும் போயிருக்க மாட்டாங்க, யார்கிட்டையும் படிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களே போட்டு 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 தன்னைத்தானே ஒரு பிராக்டிஸ் செஞ்சு பிராக்டிஸ் செஞ்சு அவங்களே கலைத்துறையில மிகப்பெரிய ஒரு திறமை உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த திறமை எப்போ உங்களுக்கு அங்க ஒரு வாய்ப்பாக அமையுதோ, உங்களுக்கு எப்போ அங்க ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குன்னு உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு. இது எல்லாருக்குமே இந்த மாதிரியா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே பாத்தீங்கன்னா இந்த 25 நாட்கள் மிகவும் ஒரு நேர்த்தியான நாட்கள் தான் சொல்லுவேன். ஏன்னா திடீர் வாய்ப்புகள் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது. எப்படி நம்ம ஹிந்து பேப்பர்ல opportunities once in a week, அதாவது அந்த புதன்கிழமை மட்டும்தான் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாராவது மிஸ் பண்ணிட்டோம்னா ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும் வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு. அதே மாதிரிதான் இந்த 25 நாட்கள்ல எப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் வரும்னே சொல்ல முடியாது. அதனால இடைவிடாம இந்த வாய்ப்புகளை நீங்க தேடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தொடக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது. இந்த சுக்கிரன் சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நகை வியாபாரி, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அளவுல ஷோரூம் வச்சிருக்கிறவங்க எல்லோருக்குமே இந்த 25 நாட்கள் அதிகமான ஒரு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், உங்களுக்கு சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறாரு, உங்களுக்கு சுக்கிர திசையே நடக்குது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த 25 நாட்கள் பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போது. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.